அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையிலான போர் தொடர்பான சிறப்பு பார்வையாக இந்த நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம். நான் அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பிருந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் உலக நகர்வு நிகழ்ச்சியிலும் கூட இந்தியா பாகிஸ்தான் போர் தொடர்பான விடயங்களை பார்த்திருக்கின்றோம். தொடர்ந்து இலங்கை தீவு அரசியல் தொடர்பான விடயங்களின் பொழுது கூட போர் தொடர்பான விடயங்களை பார்த்திருக்கிறோம். சிறப்பு பார்வையாக இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான இந்த போர் தொடர்பாக நாங்கள் இதை பார்ப்போம். குறிப்பாக 3 நாட்களாக இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. மோதல்கள் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் விமானப்பட தளங்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றதாக இந்திய தரப்பும் பாகிஸ்தான் தரப்பும் மாறி மாறி குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய உறவுகளுக்கு இப்ப 3ஆம் நாள் இந்த போர் நடந்திருக்கின்ற இந்த நிலையில் தற்பொழுது உள்ள நிலை என்ன என்று கூற முடியுமா?
அதாவது கடந்த புதன்கிழமை அதிகாலை 1 மணி அளவில் இந்தியா சிந்தூர் என்ற படை நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தது. பாகிஸ்தானில் உள்ள இடங்களை தாக்கியிருந்தது. அதற்கு பாகிஸ்தான் கூறியிருந்தது தக்க நேரத்தில் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று சொல்லி. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் கூட அவர்கள் முறையிட விரும்பவில்லை, தாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று. இப்ப நேற்று நீங்கள் கதைக்கும் போது கூறியிருந்தீர்கள், தொழுகைக்கு பின்னர் அவர்கள் தாக்கப் போவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன வெள்ளிக்கிழமைக்கு பிறகு என்று. அதுதான் உண்மையும். வெள்ளிக்கிழமைக்கு பிற்பாடு சனிக்கிழமை, அதாவது 10ஆம் தேதி அதிகாலை, அதாவது ஆபரேஷன் அன்பிரேக்கபிள் வால் என்று சொல்லி, அதாவது தகர்க்க முடியாத சுவர் என்ற படை நடவடிக்கையை பாகிஸ்தான் ஆரம்பித்திருக்கின்றது. பெருமளவான ஃபட்டா 1 மற்றும் ஃபட்டா 2 ரக ஏவுகணைகளையும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்தியாவின் 26 சிட்டிகள், நகரங்களை தாக்கியதாக கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட புதுடில்லியாக இருக்கலாம், குஜராத்தில் இருக்கின்றது, ராஜஸ்தான், காஷ்மீர், பஞ்சாப் என்று சொல்கின்ற பகுதிகளில் உள்ள இராணுவ தளங்கள், கடல் வான்படை தளங்களை தாக்கியதாக கூறப்படுகின்றது. பாகிஸ்தான் தரப்பின் தகவல்களின் அடிப்படையில் இந்தியாவின் பிரம்மோஸ் ரக ஏவுகணைகளின் களஞ்சியம் தாக்கப்பட்டதாகவும், இப்ப சீனாவின் செய்தி நிறுவனங்கள் என்ற தகவல்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 70% பிரம்மோஸ் ஏவுகணைகள் அளிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்திய தரப்பு அதனை மறுத்திருக்கிறது. இந்திய தரப்பு அவசர அவசரமாக உயர்மட்ட பாதுகாப்பு குழுவை கூட்டியிருக்கிறார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது தொடர்பான அது தொடர்பான காணொளிகளையும் அஜித் டோவல் அவர்கள் தனது ட்விட்டர் தளத்தில் பதிவு செய்திருக்கின்றார். அந்த கூட்டம் இடம்பெறுவது. ஆனால் அந்த கூட்டத்தில் என்ன பேசியது என்பது தொடர்பாக அவர் வெளியிட விரும்பவில்லை. எனவேதான் அந்த சவுண்டை அவர் மியூட் பண்ணித்தான் வெளியிட்டிருக்கின்றார். இரண்டு தரப்பிலும் மாறி மாறி தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே சமயம் இந்தியா ஏவிய ஏவுகணை வந்து பாகிஸ்தானின் படைத்தளத்துக்குள் வீழ்த்திருக்கின்றது, வான் படைத்தளத்துக்குள் வீழ்த்திருக்கின்றது. பல ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தினாலும் சில ஏவுகணைகள் விழுந்ததை பாகிஸ்தானும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் வான்பரப்பு முற்றாக மூடப்பட்டிருக்கின்றது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஞாயிற்றுக்கிழமை வரை வான்பரப்பு முற்றாக மூடப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலும் அரைவாசிக்கு மேற்பட்ட வான்பரப்பில் விமானங்களை காண முடியாதுதான் இருக்கின்றது. அதே சமயம் இந்தியாவின் நேஷனல் கிரிட் சாப்ட்வேரை ஹேக் பண்ணினதாக கூறப்படுகின்றது. 70% மின்சாரத்தை தடை செய்துள்ளிருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் மேற்குலக ஊடகங்கள் அல் ஜசீராவோ BBC அவர்களின் தகவல்கள் அடிப்படையில் பெருமளவான எல்லை கிராமங்களில் மின்சாரங்கள் இல்லாததாக கூறப்படுகின்றது. ஆனால் இப்ப இரண்டு எல்லை பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால், காஷ்மீர் எல்லை பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருதரப்பும் பீரங்கி தாக்குதல்களையும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களின் தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் இந்தியாவின் கட்டுப்பாட்டு பகுதியான காஷ்மீரில் இருக்கின்ற காஷ்மீரின் டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர் வந்து அவர் இந்த செல் தாக்குதலில் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்ப காஷ்மீர் பகுதியில் பாகிஸ்தான் மேற்கொண்ட தாக்குதலில் இதுவரை 13 பேர் கொல்லப்பட்டதாகவும் 50 பேர் காயமடைந்ததாகவும் இந்தியா தெரிவித்திருக்கிறது. அதே சமயம் தமது பகுதியில் 10க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் பாகிஸ்தான் தெரிவித்திருக்கின்றது. இன்னும் போது இந்த போர் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருப்பது, நாங்கள் நேற்று கதைத்தது போல இந்த போர் அடுத்த கட்டத்துக்கு சென்றிருக்கின்றது. இப்போது பாகிஸ்தான் திருப்பி தாக்கினால் இந்த போர் மேலும் விரிவடையும் என்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போது பிரச்சனை என்னவென்று சொன்னால் ஆள் இல்லாத தாக்குதல் விமானம், 2 தாக்குதல் விமானங்கள் பாகிஸ்தானின் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மீது கூட விழுந்திருப்பதாக கூறப்படுகிறது. பொதுமக்கள் இதில் பெருமளவான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைதான் தற்போது இருக்கின்றது.
இந்தியா தனது 3 இராணுவ விமான தளங்களின் மீது தாக்குதல் நடத்திய என்று பாகிஸ்தான் குற்றம் சாட்டியிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சில மணி நேரங்களுக்கு பின் பாகிஸ்தான் விமான தளங்களை குறிவைத்து ஏவுகணையை பயன்படுத்தி தாக்கி இருக்கின்றது இந்தியா கூறியிருக்கின்றது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். இந்தியாவின் 4க்கும் மேற்பட்ட தளங்களை பாகிஸ்தான் தாக்கி இருக்கின்றது. சில இடங்களில் நீங்கள் பார்க்கலாம், தளங்கள் பத்தி எரிவதையும் தீயணைப்பு படையினர் அணைக்க முற்படுவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது காணொலிகளில். அதே சமயம் பாகிஸ்தான் விமானப்படை தளத்துக்குள்ளும் ஏவுகணை விழுந்திருக்கின்றது. பல ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாக கூறினாலும் சில ஏவுகணைகள் வீழ்ந்திருக்கின்றன. அதே போல இந்தியாவும் பல ஏவுகணை சுட்டு வீழ்த்தினாலும் என்று கூறினாலும் சில ஏவுகணைகள் வீழ்ந்திருக்கின்றன. ஆளில்லாத தாக்குதல் விமானங்களும் அவ்வாறுதான். பலவற்றை இந்தியா சுட்டு வீழ்த்தியதாக கூறினாலும் சில பலவற்றை அவர்களால் முடியவில்லை. கிட்டத்தட்ட 400க்கு மேற்பட்ட விமானங்களை கொண்டு பாகிஸ்தான் தாக்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் கூடுதலாக பார்த்துட்டோம்னு சொன்னால் இந்த பேக்கார் YIHA3 என்றது வந்து துருக்கியினால் தயாரிக்கப்படுகிற விமானம். அப்ப துருக்கியின் காக்கோ, அதாவது சரக்கு விமானங்கள் நேற்றும் வந்து இறங்கி இருக்கின்றன பாகிஸ்தானில். பாகிஸ்தானுக்கு தொடர்ச்சியாக துருக்கி ஆயுதங்களை விநியோகித்துக் கொண்டிருப்பது போலதான் தெரிகின்றது. அதே நேரம் இந்தியாவின் வான்படை தளங்களையும் இந்தியாவின் ஏவுகணை தளத்தையும் பாகிஸ்தான் வந்து சீனாவின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை கொண்டு தாக்கியதாகவும் அதனால் கண்டறிய முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. இப்ப இந்திய ராணுவ ஜெனரல்களின் தகவல்களின் அடிப்படையில் அவர்கள் இந்த மோடியுடனான கூட்டத்தின் பின்னர் அவர்கள் கருத்தை தெரிவிக்கும் போது கூறியது ஒன்றுதான் என்னென்று சொன்னால், அதாவது பாகிஸ்தான் வந்து மிகவும் அதி வேகமாக இயங்குகின்ற ஏவுகணைகளை பாவித்திருக்கிறார்கள் என்று. ஏன்னா அவர்கள் அதை ஹைப்பர்சோனிக் என்று கூற விரும்பவில்லை. இப்ப இந்தியாவின் ராணுவ பேச்சாளர் சோபியா குவாஷி அவர் கூறியிருக்கின்றார், தாங்கள் இப்போது போரை விரும்பவில்லை என்று சொல்லியும், பாகிஸ்தான் தான் இந்த போரை தொடர்வதாகவும் இந்த இந்தியாவுக்கு போர் செய்ய விருப்பமில்லை என்றும் கூறியிருக்கிறார். அதே சமயம் அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள் அதிவேகமாக செல்லும் ஏவுகணைகள். ஆனால் உண்மையில் அந்த அதிவேகம் என்று அவர்கள் கூறுவதை பார்க்கும் போது சீனாவின் உதவியுடன் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஏவியதாக கூறப்படுகின்றது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இப்போது உங்களுக்கு தெரியும், அன்சரல்லா ஹூதிஸ் அமைப்பு கூட அதனை பயன்படுத்துகின்றது. இஸ்ரேலின் எத்தனை அடுக்கு பாதுகாப்பு வலயங்களையும் உடைத்துக் கொண்டு போய்த்தான் வீழ்ந்தது. அண்மையில் உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எழும்பியிருந்தது. என்னென்று சொன்னால், இஸ்ரேலின் வான் பாதுகாப்பை நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால், முதலாவது டேவிட் ஸ்லிங், அதுக்கு அடுத்தது அரோ, அதுக்கு அடுத்தது அமெரிக்காவோட பேட்ரியாட், அதற்கு அடுத்தது தாட். தாட் வந்து கிட்டத்தட்ட பில்லியன் டாலர் பெறுமதியான ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணை. அவ்வளவு 5 அடுக்கையும் மீறி போய் விழுந்து வெடித்திருக்கின்றது விமான நிலையத்தில். அதன் பிற்பாடுதான் இந்தியா வந்து சானா விமான நிலையத்தை, அதாவது ஹூதிஸ் விமான நிலையத்தை தாக்கி அளித்திருந்தது. இப்போது சீனா சொல்கிறது தாங்கள் அதனை திருப்ப கட்டி தருகிறோம் என்று சொல்லி. அப்ப அன்சரல்லாவே இவ்வாறு தாக்குதல் நடத்துவார்கள் என்று சொன்னால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பாகிஸ்தான் பயன்படுத்துவதில் நாங்கள் மறக்க முடியாது. அதே நேரம் இந்தியாவும் பயன்படுத்துவதை நாங்கள் மறக்க முடியாது. இந்தியாவும் பலம் பொருந்திய ஒரு நாடுதான் அது. எனவேதான் பாகிஸ்தானின் பல வான்படை தளத்துக்கும் விழுந்திருக்கின்றது, இந்தியாவின் வான்படை தளத்துக்கும் விழுந்திருக்கிறது. ஆனால் இதில் பல செய்திகள் வெளிவராது. என்னென்னு சொன்னால் இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், பிபிசி, நாங்கள் சொல்லவில்லை, பிபிசி, அல் ஜசீரா எல்லாத்தையும் பார்த்தால் 8000 ட்விட்டர் தளங்கள் முடக்கப்பட்டிருக்கு.
அதாவது இலோன் மஸ்குக்கு இந்தியா நேரடியாகவே கோரிக்கை விடுத்திருக்கின்றது, நாங்கள் லிஸ்டை தருகிறோம், நீங்கள் தடை செய்யுங்கள் என்று சொல்லி. அப்ப அங்குள்ள மக்களுக்கு எதுவும் தெரிய விடாத மாதிரி அவர்கள் வைத்திருப்பதால் இப்ப நாங்கள் கூறுகிற தகவல்கள் புதுசாகத்தான் இருக்கும் அங்கிருந்து பார்த்தது.
நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், நாங்கள் பாகிஸ்தானுக்கோ இந்தியாவுக்கோ சார்பாக நாங்கள் இங்கே பேசவில்லை. இனி அந்த ஊடகத்தில் கூறியது இந்த ஊடகத்தில் கூறியதை வந்து கூறுகிறோம் என்று நாங்கள் அவ்வாறு செயல்படவில்லை. அப்படி என்றால் ஒரு பிரயோசனம் இல்லை. நீங்கள் பிபிசியையும் ராய்டர்ஸையும் பார்த்து விடலாம். நாங்கள் உறுதிப்படுத்தும் பொழுது பல தளங்களை பார்த்து உறுதிப்படுத்தும் பொழுது ஒரு உண்மையான தகவலை நாங்கள் இங்கே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விடயங்களை நாங்கள் இங்கே உங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறோம். எனவே நாங்கள் இந்தியாவுக்கு சார்பாகவோ பாகிஸ்தானுக்காக போர் என்று வந்தால் உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போரில் இழந்தவர்களுடைய நிலைமைகளை நாங்கள் இங்கே எவ்வாறு கூறி வந்தோம். மனித உரிமை மீறல்கள் நடைபெறுவது, போர்க்குற்றங்கள் மீறப்படுகின்றது, அனைத்துலக வழிமுறைகள் எல்லாம் மீறப்படுகின்ற விடயங்களை இங்கே சுட்டிக்காட்டுகின்றோம் என்பதை கூறிக்கொண்டு அரசுகள் இப்ப நான் தளங்கள் இரண்டு நாட்டில் உள்ள விமான தளங்கள் தாக்கப்பட்ட விடயங்களை கூறும் பொழுது இன்னும் ஒரு விடயம் இங்கே இரண்டு தரப்பினரும் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று வந்து ராவல்பிண்டி மற்றும் பெஷாவா போன்ற பகுதிகளில் இந்தியா தாக்கியதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. இனி இந்தியா குற்றம் சாட்டுகின்றது 26 நகரங்களை பாகிஸ்தான் குறிவைத்து பொதுமக்கள் வாழுகின்ற பகுதிகளை தாக்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. இதனுடைய நிலைமை என்ன, ஒரு தெளிவு தருவீர்களா?
ரவல்பிண்டி பகுதியில் இருக்கின்ற வான்படை தளம், பாகிஸ்தானின் வான்படை தளம் தான் தாக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் அந்த நீங்கள் அந்த காணொலிகளை பார்க்கும் போது விமான ஓடுபாதை, அதாவது ஓடுபாதை மூன்றாவது ஓடுபாதை, 1 2 3 2 பல அடுக்கலாறு மூன்றாவது ஓடுபாதையில் தான் அந்த ஏவுகணை விழுந்திருக்கின்றது. கட்டிடங்களும் சேதமாகி இருக்கின்றன. ஆனால் இப்ப ரஷ்யா உக்ரைன் போரை போலல்ல, ரஷ்யா கூடுதலாக ஓவர் கான்பிடன்ட் என்று கூறலாம். ரஷ்யா வெளியில் தான் விமானங்களை நிறுத்தி வைப்பதுண்டு. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் நான் நினைக்கிறேன் நெடுக அவர்கள் தீவிரவாத தாக்குதலுக்கு முகம் கொடுத்ததோ என்னவோ தெரியாது. அவர்கள் அந்த உள்ளுக்கு கட்டடங்களை கட்டி உள்ளுக்கு வைத்திருப்பதால் அதில் விமானங்கள் சேதமடைந்ததாக தெரியவில்லை. விமான நிலையம் மீது இரவு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அதிகாலை அந்த விமான நிலையத்திலிருந்து அது வான்படை தளம், பொதுமக்களின் விமான நிலையம் இல்லை, அந்த வான்படை தளத்திலிருந்து ஒரு C-130 ஸ்கேக்குல் ரக விமானம் பறந்து போற வீடியோக்களை வெளியிட்டிருந்தார்கள். அதே போல இந்தியாவின் நீங்கள் பார்க்கலாம், குஜராத்தில் இருக்கின்ற வான்படை தளம் ஆக இருக்கலாம், அல்லது நீங்கள் பார்க்கலாம் ரவல்பிட்டி வான்படை தளம் பாகிஸ்தான் தாக்கப்பட்டது. அதே நேரம் உடம்பூர், இந்தியாவின் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உடம்பூர் வான்படை தளம் தாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வான்படை தளம் வந்து ஃபட்டா 2 ரக ஏவுகணையால் தான் தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. பாகிஸ்தான் படையினர் அவர்கள் இந்த படை நடவடிக்கை அன்பிரேக்கபிள் வோல் என்ற படை நடவடிக்கை ஆரம்பிக்கும் போது ஃபட்டா 2 ரக ஏவுகணையை தான் முதலில் ஏவி ஆரம்பித்திருந்தனர். அப்ப அந்த இடத்தின் காணொலிகள் வெளியாகி இருக்கின்றன.
உடம்பூர் வான்படை தளத்தை சுற்றி புகை மண்டலமாக இருக்கின்றது. பெருமளவான தீயணைப்பு வண்டிகள் அந்த நிலத்தை நோக்கி போய் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப சில ஏவுகணைகள் சுடப்பட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. இப்ப சில ஏவுகணைகள் வீழ்ந்து கிடப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல பாகிஸ்தானிலும் பெருமளவான இஸ்ரேலின் ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் வீழ்ந்து கிடப்பதையும் காணக்கூடிய இருக்கின்றது. பொதுமக்கள் அதனை தூக்கிச் செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இராணுவத்துடன் இணைந்து பொதுமக்களும் உளவு தாக்குதல் விமானங்களை சுடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இரு நாடும் ஒரு போர்க்களமாக மாறி இருக்கின்றது. ஆனால் இந்த போர்க்களத்தை இரு நாட்டும் இந்த பொருளாதாரமும் தாங்குமா என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், IMF வெள்ளிக்கிழமை நிதியை வழங்க பாகிஸ்தானுக்கு ஒரு கூட்டத்தை கூடியிருந்தது. ஆனால் இந்தியாவின் வெளிவிவகார செயலாளர் அதை கொடுக்க வேண்டாம் என்று கூறியிருந்தார். ஆனால் அவர்கள் கொடுத்து விட்டார்கள். இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அஜித் தோவல், இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர், அவர் தனது ட்விட்டர் தளத்தில் கூறியிருக்கின்றார், IMF fund for terrorist என்று கூறியிருக்கின்றார். அதே சமயம் இந்தியாவின் எதிர்கட்சிகள் கூறியிருக்கின்றது, IMF வந்து கொடுத்தது வந்து கண்டிக்கத்தக்கது என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப மேற்குலகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் இதை ஒரு கேர்ஃபுல்லாகத்தான் ஹேண்டில் பண்ணுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இரு தரப்பையும் அவர்கள் இருதரப்பிலும் எந்த பக்கமும் சாய்வதற்கு அவர்கள் இப்போது தயாராக இல்லை போல இருக்கின்றது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ இருதரப்புடனும் பேசியிருக்கிறார். அதே நேரம் சவுதி அரேபியாவின் வெளிவிவகார அமைச்சரும் இருதரப்புடனும் பேசியிருக்கிறார். சீனாவும் பேசியிருக்கின்றது. அந்த மோதலை தணிக்குமாறு கூறியிருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இது சாதாரண இராணுவ மோதல்களுக்கு அப்பால் உள்ளூர் அரசியல் சார்ந்த ஒரு விடயமாக மாற்றப்பட்டு விட்டது. அப்ப இதிலிருந்து வெளிவருவது என்பது இப்போதைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முடியாத காரியமாகத்தான் இருக்கு.
பாகிஸ்தான் நிதானத்தை கடைபிடித்துள்ளதாக அவர்களுடைய அமைச்சரவை கூறுகிறது. அதே போல் இந்தியாவை பொறுத்தமட்டில் இந்தியா ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட குறிப்பிட்ட இடங்களைத்தான், பயங்கரவாதிகள் இருக்கின்ற இடங்களைத்தான் குறிவைத்து தாக்கியதாகவும் 5 பயங்கரவாதிகளை கொன்றிருப்பதாக கூட செய்திகள் கூறப்படுகின்றது. இதில் என்ன நிலைமை என்றதையும் ஒரு தெளிவு தாருங்கள். பாகிஸ்தான் தரப்புடைய நிலைமையும் இந்தியாவுடைய நிலைமையும் என்ன நிலைமை என்றதை கூறுங்கள்.
ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு பயங்கரவாதிகள் வருகிறார்களோ அது என்றால் அது வந்து அந்த நாட்டுடன் பேசி அவர்களை நாடு கடத்த வைக்க வேண்டும் அல்லது வேறு ஏதாவது ஒரு வழிமுறைகளைத்தான் பார்க்க வேண்டும். ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவது என்று சொன்னால் அந்த நாட்டின் இறைமையை மீறுவதாகத்தான் இருக்கும். அப்ப அந்த நாட்டுக்கும் திருப்பி தாக்குவதற்குரிய வல்லமை இருக்கும். எனவேதான் இப்போ நீங்கள் அநேகமான ட்விட்டர் தளங்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் கூறுகிறார்கள், இந்தியா வந்து இஸ்ரேலும் இல்லை, பாகிஸ்தான் வந்து பலஸ்தீனமும் இல்லை என்று.
தான் கூறுகிறார்கள். அது 71ஆம் ஆண்டு போர் வேறுபட்டது. ஆனால் இப்போது அணு ஆயுத நாடுகள் இரண்டு. ஆனால் இப்ப இருக்கிற நிலைமை வேறுபட்டது. நாங்கள் 71ஆம் ஆண்டு நடந்த பங்களாதேஷ் போரை வைத்துக் கொண்டு இரு நாடுகளின் பலத்தையும் தீர்மானித்து விட முடியாது. இப்ப இந்தியாவின் பாதுகாப்பு செலவினம் அதிகம்தான். கிட்டத்தட்ட இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட் வந்து 86 பில்லியன் டாலர்கள், பாகிஸ்தான் பாதுகாப்பு பட்ஜெட் வந்து 10 பில்லியன் டாலர்கள் தான். கிட்டத்தட்ட இரண்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 9 மடங்கு வேறுபாடு, 86 10, அதாவது கிட்டத்தட்ட 9 மடங்கு வேறுபாடு. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இதில் இருக்கின்ற ஆயுதங்களை பொறுத்தது. பாகிஸ்தானுக்கு உங்களுக்கு தெரியும், நாங்கள் நேற்று கதைத்திருந்தோம் PL-15 ரக ஏவுகணை, அதன் மூலம் மிக நவீன விமானங்களை சுட்டு வீழ்த்திருந்தது. அதாவது இந்த சனிக்கிழமையும் இந்தியா சொல்கின்றது, ரவல்பிட்டி விமான நிலைய வான்படை தளத்தை தாங்கள் ரஃபேல் விமானத்தின் மூலம் வானிலிருந்து ஏவுகின்ற ஏவுகணையால் தான் தாக்கி அளித்திருக்கிறோம் என்று. அவ்வாறு ரஃபேல் விமானத்தால் இவர்கள் ஏவுவதாக இருந்தால் பிரான்ஸ் இந்த ஸ்கல்ப் ரக ஏவுகணையைத்தான் பயன்படுத்தியிருக்க முடியும். ஆனால் அதே சமயம் கூறப்படுகிறது ரஃபேல் விமானம் சனிக்கிழமை இன்றும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்று. அந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானத்திலிருந்து பெண் விமானிகள் தான் வீழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை கைது செய்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சிலர் உறுதிப்படுத்துகிறார்கள், சிலர் உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் அதை பற்றி நாங்கள் இன்னும் பேச முடியாது. ஆனால் சுடப்பட்டிருக்கிறது, விமானம் ஒன்று சுடப்பட்டிருக்கிறது. இந்தியா கூறியதும் சரி, இந்தியா விமானத்திலிருந்து தான் ஏவுகணையை ஏவியதாக கூறப்படுகிறது. ஆனால் பாகிஸ்தான் விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இந்திய தரப்பு கூறுகின்றது. அவர்கள் அதை மறுத்திருக்கிறார்கள். இப்ப இதில் உண்மைகள் வெளிவருவதற்கு சிறிது காலம் எடுக்கும். ஏனென்றால் தடைகள், நான் இப்போ கூறினேன் 2000க்கு மேற்பட்ட ட்விட்டர் தளம், யூடியூப் தளங்கள், சமூக வலைத்தளங்களை இந்தியா முடக்கி இருக்கின்றது. ஏன் வயர் என்ற ஒரு இந்திய ஊடகத்தை கூட நிறுத்தும்படி இந்தியாவின் தொழில்நுட்ப பிரிவு வந்து அறிவித்திருக்கின்றது. அவ்வாறு இந்தியாவிலிருந்து இப்ப என்னுடன் கதைப்பவர்கள் கூட அங்கிருந்து பேசும்போது கூறுகிறார்கள், இப்படியெல்லாம் போட்டால் தங்களை தேச துரோக குற்றத்திற்கு கொண்டு சென்று விடுவார்கள் என்று கூறுகிறார்கள். அப்ப அவர்கள் எந்த செய்தியையும் மாற்றித்தான் அங்கு போட முடியும் என்ற ஒரு நிலை. வெளியில் இருந்து நாங்கள் இந்த பேசுகின்ற இந்த இது கதைகள் வந்து அல்லது இந்த செய்திகள் வந்து அவர்களுக்கு புதுசாகவும் இருக்கலாம்.
நேற்று நான் உங்களோடு உரையாடும் பொழுது கேட்டிருந்தேன், பாகிஸ்தான் பின்னணியில் சீனா இயங்குகின்ற என்ற விடயங்களை கூறும் பொழுது நீங்கள் நிறைய விடயங்கள் கூறினீர்கள். அவர்களுடைய ஏவுகணை பயன்படுத்திய விடயங்களை எல்லாம் கூறும் பொழுது நான் அப்பொழுது உடனடியாக உங்களிடம் கேட்டிருந்தேன், சீனா ஈடுபட்டிருந்தால் அமெரிக்காவுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்கும் பொழுது நீங்கள் ஒரே ஒரு சொல்லுத்தான் அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட் JD வான்ஸ் கூறியது நன் ஆஃப் our business என்று கூறினார் என்று நீங்கள் கூறினீர்கள். இன்று இப்பொழுது நீங்கள் கூறுகிறீர்கள் மார்க்கோ ரூபியோ அவர்கள் ஜெய்சங்கர் அவர்களுடனும் பாகிஸ்தானுடனும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்றார். அப்படி என்றால் இங்கே அமெரிக்காவும் இந்த போருக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அமெரிக்கா இப்போது தள்ளி நின்று பார்ப்பதற்கே முற்படுகின்றது.
என்று சொன்னால் ஆயுத விநியோகத்தை பொறுத்தவரையில் அமெரிக்கா இப்ப இந்தியாவிடம் இருக்கின்ற ஆயுதங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிக்ஸ்டாகத்தான் இருக்கிறது. பிரான்சிடம் வாங்குறது, அமெரிக்காவிடம் வாங்குறது, ரஷ்யாவிடம் வாங்குகிறது. ஆனால் பாகிஸ்தான் ஆயுதங்களை பொறுத்தவரையில் முன்னர் அமெரிக்கா சார்ந்திருந்தாலும் இப்போது முற்றுமுழுதாக சீனாவை சார்ந்திருக்கின்றபடியால் பாகிஸ்தான் விநியோக வழிகளில் பிரச்சனை இல்லை. அமெரிக்கா சில சமயங்களில் இந்த போரில் எவ்வாறு ஈடுபடலாம் என்று சொன்னால் ஆயுத விநியோகத்தை இந்தியாவுக்கு மேற்கொள்ளலாம். அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பதும் தெரியாத விடயம். இந்தியாவுக்கு அவசரமாக ரஷ்யா தான் ஏவுகணைகளை, நாங்கள் போன தடவை கதைக்கும் போது கதைத்திருந்தோம், இக்லா ரக ஏவுகணைகளை கிட்டத்தட்ட இந்தியா வாங்கியிருந்தது 46 லோஞ்சர்களை. இப்போது தெரிகிறது ஏன் என்று சொல்லி இந்த ஆளில்லாத தாக்குதல் விமானங்களை சுட்டு வீழ்த்துவதற்குத்தான் அந்த ஏவுகணைகளை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் கிட்டத்தட்ட 1 லட்சம் 2 லட்சம் டாலர் பெறுமதியான ஒரு ஏவுகணையை கொண்டு $500 பெறுமதியான ஆளில்லாத விமானங்களை சுட்டு வீழ்த்துவது என்பது இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு அதிக நன்மையை ஏற்படுத்தாது என்றதும் ஒரு விடயம். நீங்கள் அதாவது சனிக்கிழமை இந்தியா அதிகாரிகள் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் அத்தனை இராணுவ அதிகாரிகள், வான்படை தளபதி, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், பாதுகாப்பு அமைச்சர்கள் நடந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதில் வீடியோக்கள் வெளிவந்திருக்கின்றன. அவர்கள் முகங்களை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு பதட்டமாகத்தான் இருக்கின்றது. இந்த போரை ஏன் தொடங்கினோம் என்ற ஒரு நிலைக்கு இப்போது அவர்கள் யோசித்துக் கொண்டிருப்பது போலதான் தெரிகின்றது. என்னென்று சொன்னால் இது பாலக்கோட்டில் 2019ஆம் ஆண்டு இடம்பெற்றது போலாக அல்லாது இது மேலதிகமாக விரிவாக்கம் பெற்றுவிட்டது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் காஷ்மீர் பகுதியில் இருக்கின்ற டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர் கூட கொல்லப்பட்டிருக்கிறார் ஷெல் தாக்குதலில் என்னும் போது பெருமளவான உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றது, உடைமை இழப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. இதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கா? இவ்வளவு ஏவுகணைகளை கொண்டு இந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. பொருளாதார ரீதியாக சுற்றுலாத்துறையாக இருக்கலாம், முதலீட்டு துறையாக இருக்கலாம், வான் போக்குவரத்தாக இருக்கலாம், எல்லாம் பாதிக்கப்படக்கூடிய நிலை. நீங்கள் கேட்டது போல அமெரிக்காவின் மார்கோ ரூபியோ வந்து இருதரப்புடன் தான் பேசுகிறார்கள், இப்ப ஒரு தரப்புடன் பேசவில்லை. அதே போல IMF உங்களுக்கு தெரியும், மேற்குலகம் அமெரிக்கா சார்ந்ததுதான் IMFக்கு இவர்கள் நிதியை கொடுக்க வேண்டாம் என்றாலும் அவர்கள் கொடுத்து விட்டார்கள், நிதியை கொடுத்து தான் இருக்கிறார்கள். அப்ப என்னென்று சொன்னால் பல ஆய்வாளர்கள், மேற்குலக ஆய்வாளர்களும் கூறுகிறார்கள் என்னென்று சொன்னால் மேற்குலக நாடுகள் இதனை ஒரு என்னென்று சொல்றது என்றால் கவனமாக கையாள்வதற்குத்தான் இதனை அவர்கள் முற்படுகிறார்கள்.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போர் இது புதிதான ஒரு போர் இல்லை. இதற்கு முதலும் அவர்கள் போராடி இருக்கிறார்கள். பரம விரோதிகளாகத்தான் இரு நாடுகளும் பார்க்கிறார்கள். இதே நேரத்தில் இந்தியாவுடைய உயர்ஸ்தானிகர் ஒருவர் குற்றம் சாட்டியிருக்கிறார் என்னவென்று சொன்னால், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் உள்ள கட்டமைப்பை பராமரித்து வருவதாக குற்றம் சாட்டுகிறார். அதனால் தான் இந்த பிரச்சனை உருவாகி இருக்கின்றது. இது தொடர்பாக நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
இப்ப தாக்கப்பட்ட இடத்தை கூட அல் ஜசீரா அந்த தாக்கப்பட்ட இடத்தை சென்று அலசி ஆராய்ந்து ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கின்றது.
அதில் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், அந்த இடம் வந்து ஒரு பொதுமக்களுக்குரிய இடம், அது ஒரு மசூதி, அங்கு அதை சுற்றி வைத்தியசாலைகள் பாடசாலைகள் எல்லாம் இருக்கின்றது என்று சொல்லியும் அது பொதுமக்கள் கூடுகிற இடம் என்று சொல்லியும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். தற்போதைய நிலையில் வந்து நாங்கள் எதையும் மறைக்க முடியாது, தொழில்நுட்பம் அவ்வளவு தூரம் வளர்ந்து விட்டது.
அதுதான்
இப்ப எல்லோரும் ஷேர் பண்ணுகிறது. இப்ப ஒரு விமானம் விழுந்தாலே மறக்க முடியாது. இப்ப அதனால் தான் இந்த விமானங்கள் விழுந்ததை கூட மறைக்க முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் எல்லோரிடம் கையிலும் செல்போன் இருக்கின்றது, எல்லோரும் படத்தை எடுத்து அப்லோட் பண்ணுவார்கள். அப்ப இலகுவாக பெற்றுவிடலாம். ஒன்றே ஒன்று இவர்கள் செய்ய வேண்டியது ஃபேக்ட் செக் செய்ய வேண்டும். அது சரியா பிழையா அல்லது பழைய படமா புதிய படமா என்பதை பார்த்தால் முடிந்துவிடும் அலுவல். அதே போலதான் அல் ஜசீரா தெரிவித்திருக்கிறது. பயங்கரவாதிகள் என்று கூறினாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்ய அதிபர் இந்தியா அதிகாரியுடன் கதைத்திருந்தார். இந்த பல்கம் பகுதியில் இடம்பெற்ற தாக்குதலின் பின்னர் அமெரிக்காவின் வெளியுறவு செயலாளர் கதைச்சிருந்தார். என் ட்ரம்ப் கூட இது தொடர்பாக கருத்து தெரிவித்திருந்தார். ஆனால் அவர்கள் யாரும் பாகிஸ்தானை குற்றம் சுமத்தவில்லை. இது தொடர்பாக கேட்கப்பட்டது கேள்வி, அமெரிக்காவின் ஊடகத்துறை பேச்சாளரும் கேட்கப்பட்டது, ஏன் அவ்வாறு சொல்லவில்லை என்றால் அவர்கள் கூறியதுடைய ஒரு காரணம், எங்களிடம் தகுந்த ஆதாரங்கள் இல்லை. ஒரு பாகிஸ்தான் நேஷனாலிட்டி உள்ளவர் சுட்டார் என்று சொன்னால் அந்த நேஷனாலிட்டி உள்ளவர் அவர் அங்கேயும் இருக்கலாம், அங்கேயும் இருக்கலாம், இங்கேயும் இருக்கலாம், அது பிரச்சனை. இப்ப பாகிஸ்தான் அந்த பல்கம் பகுதியில் தாக்குதல் நடத்திய 5 பேர் தான் இலங்கைக்கு சென்றதாக, இலங்கை விமானத்தில் சென்றதாக இலங்கைக்கு சென்னையில் இருந்து தகவல் அனுப்பியிருந்தார்கள் இந்திய தரப்பினர். இருந்த போதும் அவர்களை கைது செய்ய முடியவில்லை. இப்ப எனவேதான் இந்த மேற்குலக நாடுகள் நீங்கள் கூறியது போல இந்தியா பயங்கரவாதிகள் என்று கூறினாலும் பாகிஸ்தான் ஒரு இறமையுள்ள நாடு. அதுதான் அந்த மிக மிக முக்கியமான. நீங்கள் இணைத்த நேரத்துக்கெல்லாம் போய் தாக்கி விட்டு வர முடியாது. அப்படி என்று சொன்னால் யாரும் எந்த நாட்டையும் தாக்கலாம். இப்ப இஸ்ரேல் செய்கிறது அது வேறு விடயம், இஸ்ரேல் செய்கிறது, அமெரிக்கா செய்கிறது. ஆனால் இந்தியாவும் இஸ்ரேலுமோ இந்தியாவும் அமெரிக்காவும் ஒன்றா என்றது ஒரு கேள்வி இருக்கின்றது. அதே போல பாகிஸ்தானும் ஹமாஸும் அல்லது பாகிஸ்தானும் பலஸ்தீனும் ஒன்றா என்ற கேள்வியும் இருக்கு.
தொடர்பாக பதட்டத்தை தணிக்கும் வாய்ப்பை பாகிஸ்தான் தவறிவிட்டது என்று இந்தியாவுடைய முன்னாள் செயலாளர் கூறியிருக்கின்றார். இந்த போர் எவ்வாறான நிலையில் முடிய போகின்ற, அதாவது பதட்டம் தணிக்கப்பட்டு இந்த போர் அப்படியே மெதுவாக முடிவுக்கு வருமா அல்லது விரிவடைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறதா?
தற்போதைய நிலையில் இது கிட்டத்தட்ட அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்றுதான் சொல்லலாம். கைமீறி போய்விட்ட ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது இரு தரப்பும். பாகிஸ்தான் தரப்பு இப்ப நீங்கள் கூறியது போலதான் பாகிஸ்தான் தரப்பு கூறுகிறது என்னென்று சொன்னால், இந்த சமரை நிறுத்த வேண்டிய பொறுப்பு இந்தியாவிடம் தான் இருக்கின்றது, தங்களிடம் இல்லை என்று சொல்லி அந்த போல் வந்து இப்ப இந்தியாவுக்கு தான் இருக்கிறது என்று சொல்கிறார். இவர்கள் பாகிஸ்தானிடம் இருப்பதாக கூறுகிறார்கள். இப்ப மாறி மாறி குற்றம் சுமத்தி கொண்டுதான் இருக்கிறார்களே தவிர இதனை போரை தணிப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்ததாக இல்லை. 2019ஆம் ஆண்டு போல அமெரிக்காவும் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்ததாக இல்லை. அமெரிக்காவுக்கு இப்போதைக்கு தேவை என்னென்று சொன்னால், தென்னாசிய பிராந்தியத்தில் ஏற்படுகின்ற இந்த போரினால் நலிவுறுகின்ற அல்லது வீழ்ச்சி அடைகின்ற ஒரு தரப்பு தன்னிடம் வர வேண்டும் என்பது அமெரிக்காவின் திட்டமாக இருக்கலாம். எனவேதான் அவர்கள் மௌனமாக இந்த போரை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரித்தானியாவும் என்ன கூறியிருக்கிறது என்று சொன்னால், இப்ப நீங்கள் பார்க்கலாம், இந்த பாகிஸ்தான் படை நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் பிரித்தானியா இந்த BBC தளமாக இருக்கலாம், அல்லது ரஷ்யா டுடேயாக இருக்கலாம், அல் ஜசீராக இருக்கலாம், எல்லாரும் அந்த லைவ் அப்டேட்டை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு அந்த தனி பேஜ் திறந்திருக்கிறார்கள். அப்ப அதுல ஒவ்வொருத்தரும் சொல்ற, அப்ப ஒவ்வொருத்தரும் சொல்கிற கருத்துக்களையும் போடுகிறார்கள். அப்ப அதுல ஒன்றை கூறுகிறார்கள், பிரித்தானியா கூறுகிறது, இதனை தாங்கள் க்ளோஸ்லி வாட்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம் அப்படித்தான் கூறுகிறார்களே தவிர,
அதற்கு காரணம் இரண்டு நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் இருக்கின்றது இல்லையா?
அதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. அப்ப இரு நாடுகளிடம் அணு ஆயுதம் இருக்கின்றது, மற்றது ஒரு நாட்டை குறைத்து மதிப்பிடவும் முடியாது. இதை இந்தியா ஒரு டிப்ளோமேட்டிக் ரீதியாக, ராஜதந்திர ரீதியாகத்தான் அணுகி இருக்க வேண்டும். இப்ப எங்கள் தமிழர்களுக்கு இந்தியா ஒன்றை சொல்கிறதில்லோ, ஏதா இருந்தாலும் பேசி தீருங்கள், இலங்கையுடன் ஒற்றுமையாக வாழுங்கள், ஒன்றாக வாழுங்கள் என்று. நீங்களும் பாகிஸ்தானோட ஒற்றுமையாக வாழுங்கள், பேசி தீருங்கள், ஒன்றாக வாழுங்கள், பிரச்சனைகளை அமைதியாக தீருங்கள். அப்படி தீர்த்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை இல்லை.
நாங்கள் யாரையுமே எதிரிகளாக பார்க்க தேவையில்லை. எங்கெங்கே நாங்கள் சேர்ந்து செயல்பட முடியுமோ அங்கங்கே சேர்ந்து செயல்பட வேண்டியது, இல்லை என்றால் ஒதுங்கி இருக்க வேண்டியதுதான். அப்படிதான் நாங்கள் பார்க்க வேண்டும். யாரையும் நாங்கள் பகைத்து எதையுமே சாதிக்கப் போவதில்லை. இப்ப பாருங்கள், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடக்கின்ற நிலைமையை பாருங்கள், பாகிஸ்தான் இந்தியாவில் நடக்கின்ற நிலைமை, இனி யுக்ரைன் ரஷ்யாவில் நடைபெறுகின்ற விடயங்கள், ஆப்பிரிக்காவில் நடைபெறுகின்ற விடயங்களை பாருங்கள், இனி யெமனில் நடக்கின்ற விடயங்களை பாருங்கள். இவற்றை பார்க்கும் பொழுது இதிலிருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் தற்காலிகமாக இன்று இந்த நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருகின்றோம். மேலதிக தகவல் வரும் பொழுது மீண்டும் நாளை முடிந்தால் மேலதிக தகவலோடு இணைந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு நிகழ்ச்சியில் இணைந்து பங்களித்தமைக்காக போரியல் ஆய்வாளர் அரசு அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு தனாஞானி இந்த நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.
அரசவர்களே, நான் உங்களுக்கு வணக்கத்தை கூறி விடைபெறுவதற்கு முன்னதாக திரும்பி பார்க்கும் பொழுது பிரேக்கிங் நியூஸ் இப்பொழுது வந்திருக்கின்ற செய்தி, தற்பொழுது வந்திருக்கின்ற செய்தி, அந்த செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள் அந்த செய்தி என்ன என்று.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக தனது ட்விட்டர் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இந்த போர் நிறுத்தம் இந்திய பாகிஸ்தான் நேரம் 5 மணியிலிருந்து இருதரப்பும் கடற்படை, தரைப்படை, வான்படை இனரான தாக்குதல்களை நிறுத்தி வைப்பதற்கு ஒப்புக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இது தொடர்பில் அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர் மார்கோ ரூபியோ பதிவிட்டிருக்கிறார். தானும் பிரதி அரசு தலைவர் JD வான்ஸும் கிட்டத்தட்ட 48 மணி நேரமாக இரு தலைவர்களுடனும் உரையாடியதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றை நீங்கள் பார்க்க வேண்டும், பாகிஸ்தான் இன்று அதிகாலை தான் தனது தாக்குதலை ஆரம்பித்திருந்தது. அதாவது பாகிஸ்தான் தாக்குதலை ஆரம்பித்த சில மணி நேரங்களுக்கு இந்தியாவும் ஒரு போர் நிறுத்தத்துக்கு வந்துவிட்டார்கள். எனவே நாங்கள் அடிக்கடி கூறுவது போல இந்த போரை பொருளாதார ரீதியாக இரு நாடுகளும் சுமக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். முன்னைய போர்கள் போல இல்லை. ட்ரோன்களை எடுத்தார்கள் என்றால் கையில் எந்த நாட்டிலேயும் இயல்பு நிலையில் மக்கள் வாழ முடியாது. எனவே இந்த போர் நிறுத்தம் ஒரு நல்லொரு செய்தியைத்தான் அந்த பிராந்தியத்துக்கு கொடுத்திருக்கின்றது.
உண்மையாக அந்த போர் நிறுத்தத்தை எல்லோரும் வரவேற்க வேண்டும் என்றால் அப்பாவி மக்கள் இறப்பதை யாரும் எந்த நாட்டில் என்றாலும் யாருமே விரும்ப மாட்டார்கள். நாங்கள் இப்பொழுது சற்று முன்னதாக உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிக்கும் பொழுது பிரேக்கிங் நியூஸ் உடனடி செய்தி வந்ததையும் நாங்கள் வணக்கம் சொன்னாலும் பரவாயில்லை, நாங்கள் அதை எங்களுடைய நேயர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் இப்பொழுது இதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவுக்கு கொண்டு வந்து மேலதிக தகவல்களோடு நாளை முடிந்தால் இணைந்து கொள்வோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசோர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.